Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம கார்டன் பார்க்கலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது என்னென்னா பெங்களூர் ரோஸு நல்லா பெருசாக பூத்துருக்குது பாருங்கள். நைட்டு மழை பெஞ்சுது, அந்த மழையில் தண்ணி அதில் அப்படியே நிற்கிது. பூவும் நல்லா பூத்துருக்குது பெருசாகவே. எங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு தெரியும், நான் அந்த மொட்டு கூட எடுத்து போட்டிருக்கிறேன். மொட்டு நல்லா பெருசாக இருந்ததுங்க. இது பார்த்திங்கன்னா கனகாம்பரம் பாருங்கள், அதெல்லாம் எப்படி எடுத்துக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. அதுவுமே மொட்டு வச்சாச்சு. இது வந்து ஒயிட் கலர் கொடி ரோஸ் பார்த்திங்கன்னா ஒரு பூ இருக்கிறாங்க. இந்த கொடி ரோஸ் கூட அவ்வளோ பூ பூக்குங்க. நான் வந்து கேர் கொடுத்துட்டு இருந்தப்போ நல்லா உரம் கொடுத்து கேரிங்காக பார்த்துட்டு இருந்தப்போ இவ்வளோ பூ பூத்துருந்தது. பார்த்திங்கன்னா பயிர் செடி எல்லாமே மழையில் அப்படியே கீழே சாஞ்சிடுச்சு. நல்லா கன்னுன்னு நின்னாங்க, கீழே சாஞ்சி கிடக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா பிளாக் ரோஸு. பிளாக் ரோஸுமே இந்த தடவை நம்மளுக்கு மொட்டு கொஞ்சம் பெருசாக வந்திருக்குன்னா, இல்லைன்னா குட்டி குட்டியாக மொட்டு வரும். அது பூவும் தவளோண்டு இருக்கும் சின்னதாக. அப்புறம் பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸு. பன்னீர் ரோஸும் பார்த்திங்கன்னா எல்லா கிளையிலுமே இப்போ மொட்டு வந்திருக்கிறாங்க பாருங்கள். எல்லா அதில் கிளையிலையும் மொட்டு தான். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பெரிய செடியாக நினச்சிங்க. அதை கட் பண்ணி விட்டு, முன்னாடிலாம் கட் பண்ணி விட்டோன்னா உடனே உடனே துளிர் வந்து மறுபடியும் பெருசாக பெருசாக வளர்ந்துடும். இப்போ நம்ம வந்து உரம் கொடுக்காதனால பெருசாக வளராமல் சின்னதாகவே இருக்குது. இனிமேல் வர வச்சிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கல்கத்தா ரோஸு, இதுவுமே வந்து அவ்வளோ பூ பூக்கும். நல்லா துளிர் வரும், நல்லா பூக்கும். அப்படியே நின்று போச்சு. இப்போ உரம் கொடுத்ததுக்கப்புறம் எல்லா கிளையிலையுமே துளிர் வருது பாருங்கள். நல்லா துளிர் எல்லா கிளையுமே 2 3 துளிர் வந்துக்கிட்டே இருக்குது. எல்லா செடியுமே நம்ம வந்து கேர் கொடுத்து கொஞ்சம் அதுக்கு உரம் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நல்லா வந்துடும். இது வந்து ஆரஞ்சு கலர் ரோஸ் பாருங்கள். இதுவும் அவ்வளோ கொத்து கொத்தாக பூக்குங்க. இதுவும் இந்த தடவை கட் பண்ணி விட்ட பிறகு துளிரே சரியாக வரலை, ஒரே ஒரு பூ பூத்துது இப்போ தான். சரி வர வச்சிடலாம் இனிமேன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம உரம் வந்து இதே மாதிரி கொடுத்துக்கிட்டே இருந்தாலே வந்துடும். நல்லபடியாக வரணுன்னு நீங்களும் வேண்டிக்கங்க. நாங்களும் நல்லா கேரிங்காக இனிமேல் பார்த்துக்குறோம் செடியை. இது பார்த்திங்கன்னா அடுக்கு மல்லி நல்லா 2 மொட்டு வச்சுருக்குது பாருங்கள். நல்லா நீட்டு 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 நீட்டுமா அப்படியே கொடி மாதிரி வளர்ந்து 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 வந்து தான் மொட்டு வைக்கும். நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி விடுவேன், உடச்சி உடச்சி விடுவேன். இப்போ உடச்சி விட்ட பிறகு 2 மொட்டு வந்திருக்குது. பார்த்திங்கன்னா பாவக்காய் பழுத்துடுச்சிங்க எல்லாமே. பார்த்திங்கன்னா 2-3 பாவக்காய் பழுத்துச்சு. குட்டி குட்டியாக இருக்கிறதுனால பறிக்கலை நாங்கள். இன்னும் கொஞ்சம் பெருசாக காய் போட்டிருந்ததுன்னா பறித்தா ஒரு நாளைக்கு யூஸ் ஆகிருக்கும். ஆனால் பறிக்கலை. செம்பருத்தி சொல்லவே வேணாம். நாங்கள் வந்து நல்லா உரம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு 2 மாதம் மட்டும்தான் பூக்காது, மற்றபடி எல்லாம் பூத்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து கொஞ்ச நாளாக பூக்கவே இல்லை. இப்போது மறுபடியும் பூ களையெல்லாம் மொட்டு வைக்கிறாங்க. இன்னும் நிறைய களையில் மொட்டு வரணும். அதெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சின்னா நம்மளுக்கு பூவுக்கு பஞ்சமே இருக்காது. நிறையா செம்பருத்தி வரும். அப்புறம் வந்து கனகாம்பரமே பூ இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நாங்கள் வந்து அது பூ பறிக்கிறது கூட இல்லை, அதுவே கொட்டி வேஸ்ட்டாக தான் போகுது. இது வந்து இருவச்சி மல்லி, உங்களுக்கு தெரியும். நான் எப்போவுமே இப்போவும் போட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன். இது வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் பூ வச்சுது, சீசன் அப்போ பூ வச்சு பூத்துச்சு நல்லாவே. இப்போ வந்து மறுபடியும் இது போல் நிற்கிது, இன்னும் வரல. இது பார்த்திங்கன்னா சின்ன பாட்டில் வச்சுருக்கிறேன் எலுமிச்சை, அதுவுமே நல்லா துளிர் வருது. இது வந்து பவளமல்லி விதை போட்டு சின்ன பாட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். இது உங்களுக்கே தெரியும், இட்லி பூச்செடி பிங்க் கலர் இன்னும் அப்படியே தான் இருக்குது, ஒரு துளிர் கூட காணோம். சரி, வர்றப்போ வரட்டும். ரெட் கலர் சொல்லவே வேணாங்க, எப்போவுமே மொட்டு தான் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. மொட்டு பாருங்கள், கிளைக்கு கிளை மொட்டு பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்குது நம்மளுக்கு. அது வந்து நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க நல்லா வந்துட்டுருக்குறாங்க. ஆனால் அவங்களுக்கும் உரம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இன்னொரு செடி நம்ம சின்னதாக வந்திருந்தது எடுத்து வச்சதும் நல்லா எதழ் விட்டு வர ஆரம்பிச்சிடுச்சு. அதுவும் அப்டேட் பண்ணுறேன். இன்னும் ஏற்கனவே இப்போ உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருப்பேன். இது பார்த்திங்கன்னா பாரிஜாதம், பாரிஜாதமே மொட்டு வாவுங்கிற மாதிரி இப்போது மறுபடியும் மொட்டு நிறையா வர ஆரம்பிச்சிடுச்சு. அது கூட நிற்கிற மாதுளையும் சொல்லவே வேண்டாம். நான் காமிச்சேன் இல்லையா, அந்த 3 மொட்டும் இருக்குது, பெருசாகிக்கிட்டு வராங்க. 3ன்ற 4 மொட்டு பாருங்கள், நல்லா வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சரி, வரட்டும், பார்க்கலாம் எப்படி வராங்கன்னு அடுத்தாக்கில். அப்புறம் பார்த்தோம்னா நம்ம வந்து இன்றைக்கி திராட்சை செடி பார்க்கலாம். அப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ரோஸ் செடி ரொம்ப கஷ்டப்பட்டு காப்பாற்றி கொண்டு வந்தேன்னு, அந்த ரோஸ் செடியையும் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக நிற்கிறாங்க பாரிஜாதம். நம்ம பூக்கள் எல்லா செடியும் ரோஸ் செடி எல்லாத்தையுமே இனிமேல் நம்ம கொண்டு வந்துடலாம். இது தாங்க இந்த பட்டன் ரோஸ் தான். ரொம்ப மொட்டையாக நின்றுச்சிங்க, துளிரே வரல. ரொம்ப பயந்துட்டேன் காஞ்சிடும் போல் இருக்குதுன்னு. இதுக்கு ஒன்றுமே பண்ணலை நான், சும்மா அரிசி கழுவுன தண்ணியை தான் டெய்லி தெளித்து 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 விட்டேன். அதுக்கப்புறம் துளிர் வர ஆரம்பிச்சிது. இன்றைக்கி வரைக்கும் துளுத்து துளுத்து அது பாட்டுக்கு நான் உரம் வைக்காதப்பவும் துளுத்து நல்லா பூப்பு வந்துக்கிட்டே இருக்குது. இப்போவும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா திராட்சைக்குள்ளே ஒரு இஞ்சி லைட்டாக முளை வந்துருந்துன்னு வச்சேன், அதுவும் வந்திருக்குது. அப்புறம் இது வந்து என்ன செடின்னு தெரியல, கொத்தமல்லி மாதிரியும் தெரியல. இது வந்து ஒரு தடவை நாங்கள் சோம்பு செடி போட்டு வந்திருந்தது, அது மாதிரி இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் நாள் கழித்து தான் பார்க்கணும். ஃபேரி ரோஸ்க்குள்ளேயும் ஒன்று இருக்குது, திராட்சை தொட்டிலையும் ஒன்று இருக்குது. திராட்சை செடியும் நல்லாவே படர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். சுண்டைக்காய் கொத்து கொத்தாக காயுங்க வெளியில் நிற்கிது. இந்த சுண்டைக்காய் செடி வெளியிலேருந்து உள்ளே கிளை வந்திருக்குது. சரி இருக்கட்டும், ஏன் அதை நம்ம உடச்சி விட வேணே, நம்மளுக்கு யூஸாக இருக்கும், நல்லா யூஸ் ஆகும், நம்ம பறிச்சிக்கலான்ட்டு அப்படியே விட்டு வச்சுருக்கிறேன். அதில் இப்போ நல்லா காய் வந்திருக்குதுங்க. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதில் முடிச்சுக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.